திடீர்னு ஒரு நாள் ஒரு மெசேஜ் வந்தது. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல பிஜி முடித்தோம் பிரசிடென்சி காலேஜில், நாங்கள்லாம் ஒன்றா கூடுறோன்னு. என் வீட்டு பக்கத்தில் தான் காலேஜ். சி நைன்டி ஃபைவ்ல என் கூட படித்த பசங்க, அப்போல்லாம் செல்ஃபோன் கிடையாது, நிறைய பேர் மிஸ் ஆகிட்டுருக்கான். போய் பார்க்கலான்னு போனேன். போனால் என் கிளாஸ்மேட்டு, என் கூட அஞ்சு வருஷம் படித்தவன், பிரசிடென்சி காலேஜ் கோ எஜுகேஷன்லாம் நானும் அவனும் அஞ்சு வருஷம். என் கல்யாணத்துக்கெல்லாம் வரல, அவன் ஒரு டிஎஸ்பியாக போயிட்டான். நம்ம அப்பெல்லாம் எப்படி இருக்கு அப்படி இப்படி நம்பர்லாம் வாங்கிக்கணும். நம்ம வாயில் வாசல் சரியில்லை, இவ்வளோ தூரம் வந்து வீட்டுக்கு வாடான்னு. வரண்டா, வீடு பக்கம், காலேஜ் பக்கம். வீட்டுக்கு வந்தான். என் கூட அஞ்சு வருஷம் ஒன்றா படித்தவன் வீட்டுக்கு வந்தான். ஒய்ஃபை கூப்பிட்டு, இதாண்டா என் ஒய்ஃபுன்னு. இதுவா அப்போ அது அப்படின்னா, இதாங்க என் கூட அஞ்சு வருஷம் படிச்சிருக்காங்க, இதுவா அப்போ அது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். அந்த அது எதுன்னு இதுக்கு சொல்கிறதுக்கு மூணு மாதம் ஆச்சு எனக்கு. இல்லை, நட்பு நல்லது தான், நட்பு நல்லது தான், ஆனால் உறவும் நல்லது தான். நட்பு நல்லது, உறவு நல்லது. யார் யார் எப்பப்போ மாறுவான்னு தெரியாது, எப்பப்போ மாறுவாங்கன்னு தெரியாது. சார், உறவுக்காரங்க கிட்ட என்ன ப்ராப்ளம் வரும்? ரொம்ப நெருக்குனா தேவையில்லாமல் உரிமை எடுத்துப்பான். எனக்கு ஒரு தாய் மாமா இருக்கார், அவர் பார்த்து தான் நான் குழந்தை இருந்து வளர்ந்தேன். ஆனால் இப்போ எனக்கே ஐம்பது வயசு ஆயிடுச்சு, இன்னும் அவர் மாறல. இந்த குழந்தையில என்னை பார்த்து டாய் வாடா, அதுவும் கத்துவார் வேறு. ஒய்ஃபு குழந்தைன்னு ஆயிடுச்சு. அப்பவும் டாய் எப்போ வரும்போதும் என்னடா ப்ரொமோஷன் வாங்கினியா அப்படின்னு. ஏதோ அவர் அவர் வேலை செய்யும்போது மாதம் மாதம் ப்ரொமோஷன் வாங்கின மாதிரி நம்மளை வேலையில் வச்சுருக்கிறதே பெரிய விஷயம். ஆ இல்லை மாமா என்ன பையன்டா நீ அப்படி இல்லை. திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் என் வீட்டிலங்க ஒரு சாமியார் படத்தை மாட்டிட்டு போட்டார். நான் இல்லை, போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, என்ன நல்லா பார்த்துக்கோ, அந்த சாமியார் படம் மாட்டியிருக்கேன், கும்பிடு, எங்கேயோ போயிடுவேன்னு. இந்த சாமியார் படத்தை டக்குன்னு எடுக்கவும் முடியாது, ஏன்னா நமக்கு கொஞ்சம் பிரச்சனை. இப்போ நம்ம கூட இப்போ ஜனவரி வருது, எல்லாரும் ஆசையில் ஓசி கேலண்டர் வருதுன்னு நிறைய பேர் வாங்கிடுவான். சாமி கேலண்டரை வீட்டில் எல்லாம் மாட்டிடுவான். இந்த டிசம்பர் மாதம் வந்தால் மட்டும் பக்கு பக்குன்னு இருக்கும். என்னென்னா சாமி கேலண்டரை சுருட்டி என்ன பண்ணுறது, குப்பையில் போட முடியாது, போகிலையும் போட முடியாது, ஏன்னா சாமியை தான் கோச்சுக்குமோன்னு ஒரு பயம். ஆனால் சில புத்தாலி இருக்காங்க, பழைய கேலண்டர்லாம் பிடிச்சி ஈஸ்வரன் கோயிலுக்கு போய் அந்த நவகிரகம் பக்கத்தில் வச்சுட்டு வந்துடுவான். ஏன்னா அவன் அவனோட இயல்பு அது. சரி விட்டேன். நானாவது பரவாயில்ல, என் ஒய்ஃபு பயங்கர பக்தி ஆகிட்டான். எது எடுத்தாலும் இப்போது இட்லி நல்லா வருதுங்க, மல்லிப்பூ மாதிரி எல்லாம் சாமி படம் வந்ததுனால, வேலைக்காட்சி லீவ் போடாமல் வருதுங்க, எல்லாம் சாமி படம் வந்ததுனால. இப்படியே கேஸ் சிலிண்டருங்க புக் பண்ணால் முப்பதே நாளில் வந்துடுதுங்க, எல்லாம் சாமி வந்ததுனாலன்னு நல்லா தான் போயின்னு. என்ன ஆச்சு, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் சாமியாரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
சிடிலாம் வந்தது. இப்போது எடுக்க முடியல, எடுக்கலாமா வேணாமான்னு தெரியல. நான் எடுன்றேன், என் ஒய்ஃப் எடுக்கக்கூடாதுன்றான். அவன் வந்து அரசியல்வாதி மாதிரி பேசுகிறான். என்ன இப்போ சாமியார் மேலே குற்றப்பத்திரிக்கை தான் தாக்கல் பண்ணியிருக்காங்க, இன்னும் ஜட்ஜ்மெண்ட் வரலன்னு. அதாவது என் தாய் மாமா பண்ண வேலையால் என் வீட்டு ஆணியில் இருக்கிற படத்தை எடுக்கிறதுக்கு நான் ஹைகோர்ட்டுக்கு ஜட்ஜ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. இது எல்லாம் அந்த உறவு. ஆனால் இப்போ வர்றதில்லை அந்த மாமா, இல்லை வராத மாதிரி பண்ணி வச்சுருக்கேன், வேறு வழி இல்லை. எங்கள் மா நம்மளையே நிறைய பேருக்கு இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த டீ கலந்த டீயை குடிச்சிருவோம். இந்த பால் டீ பேகு வச்சு குடிக்கிறது நிறைய பேருக்கு வராது. எங்கள் சொந்தக்காரில் நிறைய பேருக்கு அது எப்படி குடிக்கணும்னு தெரியாது. அந்த தாய் மாமான்னு சொன்னேன்ல, அவருக்கு தெரியவே தெரியாதுன்னு எனக்கு தெரியும். நான் என் ஒய்ஃபுக்கிட்ட சொன்னேன், அடுத்த முறை மாமா வந்தார்னா நான் சொல்கிற டீயை கொடு, டிப் டீ. சரிங்க அண்ணா. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் வந்தார். அதே தான் நான் எப்படி இருக்கிற உட்காந்தார். நான் என் ஒய்ஃபை பார்த்து சொன்னேன், மாமாவுக்கு டீ அப்படின்னா. அவர் எப்போவுமே சத்தமாக பேசுவாருங்க, மேல் ஃப்ளாட்டுக்கெல்லாம் கேட்கும். அவர் உங்கள் மாமா வந்துட்டு போனாங்களான்னு விசாரிப்பாங்க, அந்த அளவு பேசுவார். இவ என்ன பண்ணாங்க, ஒரு கப் ஒரு பால் ஒரு டீ பேக்கு போட்டு அவர் முன்னால் வச்சா சத்த நாடி அடங்கிடுச்சு அவருக்கு. ஏன்னா அப்படியே பார்க்குறாரு, எனக்கு தெரியுது அவர் குழம்பிட்டாருன்னு. சைலண்ட் ஆகிட்டார், பேச்சே காணோம். மாப்பிள்ளை இது என்ன பண்ணுறதுன்னாரு. நான் அப்படியே வெள்ளைக்கார பாணியில் அப்படியே கால் மேலே கால் பண்ணு, மாமா ம் டிப் அப்படின்னா, ஆ டிப் டிப். அவர் அவர் இது முன்னால் குடிச்சது இல்லைல்ல, அந்த பாலை வச்சுன்னு வச்சுன்னு மெதுவாக இப்படின்னு ஆஹா ம் அப்படின்னா. என் ஒய்ஃப் சோஃபாக்கு பின்னால் அவர்கிட்ட பாவங்க, நான் கொன்னுடுவேன், சாமியார் படமா மாட்டு போகிற ம் அப்படின்னா. டக்குன்னு என்ன பண்ணார், இந்த கார்பரேஷன் பம்ப் அடிக்கிற மாதிரி டிக்கி டிக்கி டிக்கினாரு. இப்போ நம்ம வாங்குற மட்டமான டீ தூள் பேக் இல்லைங்க, ரொம்ப ஆட்டினா உள்ளே கிழிஞ்சிரும். அதை ஆட்டி வச்சுட்டு அதை என்ன பண்ணுறதுல அவருக்கு தெரியல. இப்போ அவர் வீடாக இருந்தால் தூக்கி போட்டுருவார். இப்போ இன்னொரு வீட்டுக்கு வந்திருக்காரு, அதை வெளியில் போடுறதான்னு தெரியல. பேச்சு அடங்கி ஸ்வெட்டிங்கு மூஞ்சி ஃபுல்லாக அவருக்கு அப்படியே தனத்தகனங்கன்னு இருக்கார். பேச்சு அடங்கிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் மெதுவாக பார்த்தாரு. மெதுவாக பார்த்து அந்த நூலை மட்டும் இப்படி வச்சுட்டு இப்படின்னா இருங்க, அந்த கரெக்டாக பேக்கை உதட்டில் போட்டு மாட்டிக்கிச்சு. என்ன பண்ணார், அந்த டம்ளர் விளிம்புக்கும் அந்த பேக்குக்கும் நடுவில் டீயை பிடிச்சி இழுக்கிறாரு. வரல, வச்சுட்டார். வச்சுட்டு சொன்னார், மாப்பிள்ளை நான் டீ சாப்பிட்றதை நிறுத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு, ஏதோ நீ கேட்டுக்கினியேன்னு சாப்பிட்றேன், போயிட்டு வரேன்ட்டு போய் முன்னில போய் டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டான்.
உறவுகள் பிரச்சனை தரும், நட்புகள் பிரச்சனை தரும், பக்கத்தில் இருக்கிறவங்க பிரச்சனை தரும். என்ன சார் பக்கத்துலேயே இருக்கான் அவன் நல்லவனா கெட்டவனான்னு தெரியலைங்க. ஆனால் நல்லவன் மாதிரியும் இருக்கான், கெட்டவன் மாதிரியும் இருக்கான். அந்த மாதிரி மக்கள் கூட தான் நம்ம இயங்குறோம், வேறு வழி இல்லை. ஆஃபீஸில் பக்கத்தில் இருக்கிறவன் நல்லவனா கெட்டவனான்னு தெரியல சார். திடீர்னு ஒரு நல்ல சட்டை புதுசாக அன்பாக பெருமையாக ஒரு ஐநூறுரூபாய்க்கு சட்டை வாங்கி போட்டு போனால், இது இந்த சட்டை எவ்வளோ? ஐநூறுரூபாடா, எங்கே வாங்கினேன்? கடை பேர் சொல்கிறோம். உடனே சொல்கிறான் அந்த கடையில் வாங்கினேன். இன்னொரு கடை பேர் சொல்லி அந்த கடைக்கு போனேன், இதே சட்டை முந்நூறுரூவாக்கு விற்றான், ஆனால் சட்டை கேவலமாக இருக்குன்னு வச்சுட்டு வந்துட்டேன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் கேவலமாக இருக்கிற டிசைனை நம்ம இரநூறுபா அதிகம் கொடுத்து வாங்கிட்டு வந்துடுவோம். சட்டை போட பிடிக்குமா சார்? இப்படி ஒரு என் ஃப்ரெண்டு யோகா சேரு யோகா சேரு மோடியே சொல்லிட்டார் யோகா சேரு, எதுக்குடா சேரணும்? என்னவோ நாம் நல்லா இருக்கணும், நல்ல புதுமையான செய்திகளை மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும். தலைமை பண்பு என்பது வேற ஒன்றும் பெரிய இது இல்லை. சமூகத்தின் மீது அக்கறை, மற்றவர்களை சமமாக நடத்துதல், இதெல்லாம் எல்லாருக்குமே ஒரு உறுப்பினராக இருக்கிற எல்லாருக்குமே வரணும், வரும் சார். பிறரோடு பழகுகிற தன்மை, நீங்கள் நீங்கள் இந்த கிளப்பில் இந்த ரோட்டரி கிளப்பில் இருக்கிற மெம்பர்ஸ் கூட பழகுங்க, உங்களுக்கு இன்னொரு சைடு இருக்கும், ஆஃபீஸ் சைடு இல்லை உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, நீங்கள் ஈஸியாக வித்தியாசத்தை கண்டுபிடிக்கலாம். ரோட்டரி நட்பு வட்டாரம் என்பது வேறு, மற்றைய நட்பு வட்டாரம் என்பது வேறு, ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் சார். தலைமை பண்பு அதுதான். ஒரு ஆள் ட்ரெயினில் ஏறான் திருச்சியிலன்னா, சென்னை எழும்பூரில் இறங்கும்போது அந்த கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற எல்லார் கூடயும் பழகணும்னா இருந்தால் அவனுக்கு தலைமை பண்பு இருக்குன்னு அர்த்தம். எல்லாரும் கூடயும் பேசணும், தப்பு இல்லை. சில பேர் ட்ரெயினில் ஏறிங்க, பக்கத்தில் உட்காந்துட்டு ஒன்றும் பேசாமல் இருக்காங்க, லக்கேஜ் மாதிரியே தான் அவன். நம்ம கூட ஒரு லக்கேஜ் வருது, அவ்வளோதான். என்ன இவனுங்கெல்லாம் என்ன வாழ்ந்துட்டு போகிறோம்? ஒரு ஒரு ஹலோ கிடையாது, ஒரு சிரிப்பு கிடையாது, ஒரு புன்முறுவல் கிடையாது, எப்படி இருக்கீங்கன்னு தெரியாது, மகிழ்ச்சியாக இருக்கோமா தெரியல, மகிழ்ச்சியாக இருக்கிறோமானே நிறைய பேருக்கு தெரியலைங்க சார். உண்மையிலேயே எப்படி இருக்கீங்கன்னு கேட்டு பாருங்க, நிறைய பேருக்கு தெரியல சொல்கிறதுக்கு. சார் எப்படி இருக்கீங்க? ஏதோ இருக்கேன்னா போனால் போதுன்னு இருக்கான். சில பேர் எப்படி சார் இருக்கீங்கன்னு ஏதோ உங்கள் புண்ணியத்தில் ஓடுதுன்றான். எப்படி இருக்கீங்கன்னு சொன்னால் சந்தோஷமாக சொல்ல தெரியவில்லை. நண்பர்களே, தலைமை பதவி என்பது உங்களை வந்து அடைய வேண்டும் என்றால் தலைமை பண்பை கொண்டவராக நீங்கள் இருக்க வேண்டும். இந்த ரோட்டரி சங்கம் உங்களை தலைமை பண்பு உள்ள தலைவர்களாக மாற்றுகிற பணியை செய்வதில் எனக்கும் ஒரு இடம் கொடுத்தது எனக்கு பெரிய மகிழ்ச்சி அளிக்கிறது என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நாள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.